சன் டிவி போறாரா கோபிநாத்? இது மறைமுக சாதிவெறி. இப்போ ஒரு நடிகர் கிட்ட பயப்படுற அதிமுக, திமுக. நீயா நானாவுல நடந்த போன வார நிகழ்ச்சி கண்டிக்கத்தக்கது. மேட்டுக்குடியில இருக்கிறவங்க தான் ஜாதிய தங்களுக்கான அங்கீகாரமா நினைக்கிறாங்க. ஆனா உழைக்கிற மக்கள் அவங்களுக்கு இதெல்லாம் இழிவாதான் இருக்குது அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் கருத்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு அரசியலை கற்றுக் கொடுக்காத திராவிட கட்சிகளை தன்னோட பேட்டியில சாடியிருக்காரு. போன வாரம் கோபிநாத்தோட நீயா நானா நிகழ்ச்சியில நடத்தப்பட்ட விவாதம் ரொம்ப பெரிய சலசலப்பை உண்டு பண்ணியிருக்கு. நகரத்து மாப்பிள்ளைய மணமுடிக்க ஆசைப்படக்கூடிய கிராமத்து பெண்கள் அப்புறம் ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்த கிராமத்து அம்மாக்கள் கலந்துகிட்ட விவாதத்துல ஈடுபட்டாங்க. அப்போ பட்டியலின பெண் ஒருத்தங்க சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு கோபிநாத் கிராமத்து அம்மாக்களை பதில் சொல்ல முடியாதபடி திணறடிச்சாரு. இருந்தாலும் கோபிநாத்தால நடத்தப்பட்ட நிகழ்ச்சி இணையத்துல விவாதத்தை உண்டு பண்ணி வருது. இந்த நிகழ்ச்சியை தவிர்த்திருக்கலாம் அல்லது சில வரிகளை எடிட் பண்ணிருக்கலாம். இந்த நிகழ்ச்சியை கோபிநாத் வேற விதமா கையாண்டிருக்கலாம் அப்படின்னு எல்லாம் கூட கருத்துக்கள் பதிவாயிட்டு வருது. இந்த நிலையில யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் விஜய் டிவி கோபிநாத் சன் டிவிக்கு போக போறாரு அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு வராங்க. ஆனா நீயா நானா நிகழ்ச்சியை சன் டிவி நடத்த மாட்டாங்க. ஏன்னா அது திமுகவோட அக்மார்க் டிவி. விஜய் டிவில பார்ப்பனர் ஆதிக்கம், குறிப்பா வட இந்தியர்களோட ஆதிக்கம் இருக்குது. அதனால அந்த சேனல் ஆர் எஸ் எஸ் ஓட பிம்பமா பிஜேபியோட பிம்பமா இருக்கு. கோபிநாத் மாதிரியானவங்க சன் டிவிக்கு போயிட்டா திமுகவை ஆதரிக்கிறது தவிர அவருக்கு வேற வழி இல்ல. அதே மாதிரி நீயா நானாவில போன வாரம் நிகழ்ச்சி கண்டிக்கத்தக்கது. மேட்டுக்குடியில இருக்கிறவங்க தான் ஜாதிய தங்களுக்கான அங்கீகாரமா நினைக்கிறாங்க. ஆனா உழைக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு இதெல்லாம் இழிவாதான் இருக்கு. போன வாரம் நீயா நானா நிகழ்ச்சியப்போ பட்டியல் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் இல்லாம இருந்திருந்தா அங்க யாரையாவது வெளியே தெரிஞ்சிருக்குமா? யாரோட குற்றம் அது? இந்து மதத்தோட குற்றம். யார கேட்டு எஸ்சி அப்படின்னு பிரிச்ச? கோபிநாத்துக்கு சாதி வெறி, இத மறைமுகமான சாதி வெறி அப்படின்னு சொல்லணும். இங்க சமூக கட்டமைப்புல விஷத்தை இனிப்பு தடவி கொடுக்கறாங்க. கல்வி அப்படிங்கிறது மக்கள் முடிவு செய்ய வேண்டியது, அது மாநில மக்களோட உரிமை. ஆனா டெல்லியில இருந்து முடிவெடுக்கிறாங்க. எமர்ஜென்சி நடந்தப்போ டெல்லி எடுத்து செல்லப்பட்டுருச்சு. இங்க இருக்கக்கூடிய தமிழ் குழந்தைகள் என்ன படிக்கணும் அப்படிங்கறத டெல்லியில இருக்கக்கூடிய ஊபி அதிகாரிகள் முடிவு செய்யறாங்க அப்படின்னா திராவிட ஆட்சியை கலைச்சிடலாம். ஆட்சியே தேவையில்லை. மக்களுக்கு உரிமை வழங்காத நீங்க எதுக்காக ஆட்சியில இருக்கீங்க? எதுக்காக அமைச்சரா இருக்கீங்க? இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் வேங்கை வயல் விவகாரத்தை பாதுகாத்து வச்சுட்டு இருப்பீங்க? அந்த மக்களுக்கு மலத்தை கலந்து கொடுத்து குடிக்க சொன்னா அந்த சாதி வெறியர்களை சுட்டு தள்ள வேணாமா? இதுக்காக திராவிட இயக்கங்கள் அதிமுக திமுக ஆட்சிக்கு வந்து வந்து எதிர்க்கிறதுக்கும் ஒழிக்கிறதுக்கும் முடியாம எஸ்சி தொகுதியில இருநூறு ரூபாய் கொடுத்து ஓட்டு போட சொல்றாங்க. பிசி தொகுதியில ஐநூறு ரூபாய் கொடுத்து ஓட்டு போட சொல்றாங்க. பொதுவா ஆணும் பொண்ணும் விரும்புனா கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனா இந்த தமிழ்நாட்டுல ஒடுக்கப்பட்ட சாதி மேல் சாதி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்களோட அப்பாக்களே கொலை பண்ணிடுறாங்க. கேரளாவுல எங்கேயாவது ஆணவ கொலையை கண்டுபிடிங்க பாக்கலாம். கம்யூனிசமும் கல்வியும் அந்த மனுஷங்களை மனுஷங்களா வச்சிருக்கு, அந்த மக்களை பக்குவப்படுத்தி வச்சிருக்கு. சாதி மத சண்டையே கேரளாவுல கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல அறுபது வருஷங்கள் ஆண்ட திராவிட இயக்கங்கள் விஜய் அப்படிங்கிற சினிமாக்காரர் பின்னாடி போய் நிறுத்தி வச்சிருக்கு.
எங்களுக்கு ரிசர்வேஷனும் வேணாம், கத்திரிக்காயும் வேணாம், எஸ்சியும் வேணாம், தலித்தும் வேணாம், எங்களுக்கு சமூக அந்தஸ்து மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு மக்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு.